வேதாரண்யம் நகராட்சியில் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ஆம்ப்ளிபையர் வழங்கிய ஆர் எஸ் மணி குழுமத்தினர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சியில் உள்ள பாவைத்தோட்டம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு நகராட்சியை சுற்றி உள்ள பகுதிகளில் இருந்தும் வெளி ஊர்களில் இருந்தும் ஏராளமான பெண் பிள்ளைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளியில் மாணவர்களிடத்தில் கலந்துரையாடல் நடத்துவதற்கு ஆம்ப்ளிபையர் தேவைப்பட்டது. இதனை தலைமை ஆசிரியர் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் கர்ணன் மற்றும் முனியப்பனிடம் தெரிவித்தனர். உடனடியாக ஆர் எஸ் மணி குழுமத்தினரிடம் பரிந்துரை செய்தனர். உடனடியாக ஆர் எஸ் மணி குழுமத்தின் சார்பில் ரூபாய் புதிய ஆம்ப்ளிபையர் வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. பாவைத்தோட்டம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஆர் எஸ் மணி குழும நிர்வாகி அன்பு செல்வி அவர்கள் வழங்கினார். உடன் அதிமுக நகர கழக துணை செயலாளர் சுரேஷ் பாபு, நகர அம்மா பேரவை செயலாளர் ராஜரத்தினம் சீனிவாசன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பள்ளிக்கு வழங்கி சிறப்பித்தனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NAGAI twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். எமது நாகை செய்தியாளர் ஆர் எஸ் இளங்கோவன்.
போயிட்ட போது வெட்டியக்கார ஆஸ்பத்திரி ஹாஸ்டல் தூக்கிட்டாங்க. அதை தூக்கி என்ன பண்ணணும், ஆயக்கமலம் கொண்டு போயாச்சு. அங்கே பிள்ளைங்க எஸ்சி பிள்ளைங்களுக்கு ஹாஸ்டல் இல்லாமல் இருந்தது. இப்போ இது போன.
ஐடியா போட்டு அன்னைக்கு பார்த்து என்னதுன்னா, டீச்சரும் சார் வந்தாங்க. சார் ஒரு விஷயத்துக்காக வந்தாங்க. அது எதேச்சியாக அது கொண்டு சேர்த்தது. அப்போ சொன்னாங்க, சார் இவங்கள்ட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு சொல்லிட்டு அவங்க எப்படியாவது வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டாங்க. நான் டெய்லி மூணு தடவை ஃபோன் பண்ணுவேன். எனக்கு அது ஓகே ஆகுறது வரை எனக்கு திருப்தி இல்லை. பிறகு வந்து ஒருத்தங்க பிடிச்சிட்டேன் மேடம், அடுத்தவங்கள பார்க்க போகிறேன் அடுத்தவங்கள பார்க்க போகிறேன். ஆனால் வந்து ஆள் அவங்களுக்கு கிடைக்கல. கடைசியில் புதன்கிழமை சொன்னீங்களா?
ஆமாம்.
புதன்கிழமை வந்து இவங்க இவங்களை பொறுத்தவரையில் நான் உங்கள் பையனை போய் நேரே பார்க்கணும், எனக்கு ஒரு டிமாண்டு வைக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் யார் மூலமாக அவங்கள மூவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. அப்போ சார் சொன்னாங்க, அவங்க முழுசுமே வாங்கி தந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்று நான் சர்ச்சைக்கு போகும்போது தான் சார் ஃபோன் பண்ணாங்க. வழியில் நிப்பாட்டி தான் நான் பேசினேன். என்ன வந்துட்டோமா தம்பி, நாளைக்கு வருவாங்க, பத்து மணிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே எனக்கு நான் அளவா சந்தோஷப்படவான்னு எனக்கு புரியவே இல்லை. நான் அவ்வளவுக்கு ரொம்ப நேற்றைக்கெல்லாம் எனக்கு ரொம்ப க என்னது வேதனைப்பட்டேன். என்னன்னா, நம்ம தேவைகள் வந்து எப்படியாவது நம்ம ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணும்போது இந்த ஸ்கூலை பொறுத்தவரையில யார் மூலமாவது எனக்கு அது கிடைக்குது. அதுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப என்னது ஆனந்த கண்ணீர் தான் வந்தது. அந்த வகையில் முயற்சி செய்த சாருக்கு, கொடுத்தவங்களுக்கும், ஒத்துழைப்பு தந்த அன் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் எங்கள் பள்ளிக்கு நீங்கள் ஒத்தாசை செய்யும்படி கேட்டு.